வணக்கம். ஸ்ரீமடம் ஜோதிட நிலையம் ஜோதிட ஆராய்ச்சி மையம். நான் உங்கள் ஜோதிடர் முரளி. நாம் இப்போது பார்ப்பது சூரிய திசை. சூரிய திசையில் வியாழ புத்தி. சூரிய திசை ஒரு மனிதருக்கு 6 மாதம் இருக்கும். இந்த சூரிய திசையில் வியாழ புத்தி என்பது 9 மாதம் 18 நாள். இந்த 9 மாதம் 18 நாள் மனிதருக்கு என்ன செய்யும்? சூரிய திசை வியாழ புத்தியில் மகாலட்சுமியுடைய அனுகிரகம் அவங்களுக்கு கிடைக்கும். பணம், பொருள், செல்வாக்கு நிலை உயரக்கூடிய தன்மையில் இருக்கும். விவசாய நிலங்களின் மூலம் பொருள் வளம் பெருகக்கூடிய நிலையில் இருக்கும். பில்லி, சூனியம், ஏவல், கண் திருஷ்டி, கண்பேர் இருந்தால் இந்த சூரிய திசையில் வியாழ புத்தியில் கண்டிப்பாக மாறக்கூடிய தன்மையில் கொடுக்கும். நல்ல குழந்தை பாக்கியம் இருக்கும். திருமண வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் பொருள் வளம், சந்தோஷம், சௌபாக்கியம் எல்லாமே கிடைக்கும். வணக்கம், நன்றி.